உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில நாட்களா, ஏன் கடந்த சில வருடங்களாவே தமிழ்நாட்டில் விவாத பொருளா இருப்பது புதிய கல்விக் கொள்கை தான். கடந்த 2020ஆம் ஆண்டு ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. இந்தியாவில இருக்கிற பெரும்பாலான மாநிலங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் நேரடியா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல. அப்போ மறைமுகமா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? அதை பத்தி தான் அந்த பதிவுல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம வெளியில நம்ம எல்லாருக்கிட்டையுமே புதிய கல்விக் கொள்கையை திமுக அரசு ஏற்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரை மறைவுல புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற ஒண்ணு ஒன்னா நிறைவேற்றிட்டு வருது தமிழக அரசு. அதை பத்தி தான் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
நாம பல ஆண்டுகளா ஆங்கிலேயர்கள் வகுத்த கல்வி திட்டத்தையே பின்பற்றிட்டு வர்றோம். எனவே அதை மாத்தி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க பாஜக. ஆனா அந்த கல்விக் கொள்கையில சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாமே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருந்துச்சு. அதாவது கட்டாயமா 3 மொழிகள் படிக்கணும், 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வு உண்டு இப்படின்னு கல்வியை சுமையாக்கக்கூடிய வகையில அது வடிவமைக்கப்பட்டிருந்தது. இதனால தமிழக அரசு அதை எதிர்த்தது. 2021 சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தங்களோட தேர்தல் வாக்குறுதியாவே புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், மாநில கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்படியாக இந்த புதிய கல்விக் கொள்கை தமிழகம் உள்பட சில மாநிலங்கள் தவிர இந்தியா முழுக்க இருக்கிற மற்ற மாநிலங்கள்ல நடைமுறைக்கு வந்தது. 2021 ஆட்சிக்கு வந்த திமுக 2022 தான் ஓய்வு பெற்ற நீதிபதியான முருகேசன் தலைமையில 13 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சது. அவங்க பல்வேறு தரவுகளை சேகரிச்சு தமிழ்நாட்டுக்குன்னு தனியா புதுசா ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா குழு அமைச்ச சில மாதங்கள்லயே குழுவின் தலைவரா இருந்த முருகேசன் தேசிய கல்விக் கொள்கையில உள்ள நல்ல கருத்துக்களும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. என்னடா தேசிய கல்விக் கொள்கையில எதுவுமே சரியா இல்லைன்னு தான் மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு உருவாக்க குழு அமைச்சாங்க. ஆனா அந்த குழுவோட தலைவரே தேசிய கல்விக் கொள்கையில உள்ள நல்ல கருத்துக்கள் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்றாரே, அப்போ இது வெறும் கண் துடைப்பு நாடகமா அப்படிங்கிற சர்ச்சை எழுந்தது. இதை உறுதிப்படுத்தும் வகையில குழு அமைக்கப்பட்டு 6-7 மாதங்கள்லயே அந்த குழுவின் முக்கிய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஜவஹர் நேசன் தமிழக அரசின் மாநில கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கையாக மாறி வருது அப்படின்னு சொல்லி அந்த குழுல இருந்து வெளியேறினாரு. அது மட்டும் இல்லாம அவர் வெளியிட்ட அறிக்கையில அறிவியல் ரீதியாக நிறுவப்பட்ட முறைகளையும் தரங்களையும் பின்பற்றாமல் தனித்துவமிக்க கல்விக் கொள்கையை உருவாக்க முடியாது. மேலும் ஒவ்வொரு கொள்கையையும் அமல்படுத்துவதில் உள்ள பொருளாதார சமூக சிக்கல்களை ஆய்வு செய்து நமக்கானதை தேர்வு செய்ய வேண்டும். இவற்றை அடிப்படையாக கொண்டு கல்விக் கொள்கை வடிவமைப்பு பணிகளில் ஈடுபட்டு வந்தோம். அதில் உலக அளவில் 113 வல்லுநர்களை கொண்ட 13 துணை குழுக்கள் அமைத்து 22 கல்வி நிறுவனங்களில் மாதிரி ஆய்வுகள் முடித்தது உட்பட பல்வேறு செயல்பாடுகள் அடங்கும். இறுதியாக எனது ஆய்வுகள் மற்றும் 13 துணை குழுக்களின் பரிந்துரைகளை கொண்டு இடைக்கால அறிக்கையை தயாரித்து குழுவின் தலைமையிடம் சமர்ப்பித்தேன். இது நீண்ட காலம் வழிகாட்டக்கூடியது. எனினும் ஜனநாயகமற்ற முறையில் செயல்படும் தலைமை மற்றும் சில மூத்த IAS அதிகாரிகளின் அதிகார தலையீடுகளாலும் இயங்க முடியாமல் குழு தடுமாறி வருகிறது. அதன் விளைவாக தற்போது தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றி மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்கும் பணியை குழு மேற்கொண்டு வருகிறது. எனவே இந்த குழு உருவாக்கும் மாநில கல்விக் கொள்கை பெயரில் மட்டும் மாற்றம் கொண்டு தனியார் நிறுவனங்களின் நலன்களை விரும்பும் தேசிய கல்விக் கொள்கையின் மற்றொரு வடிவமாக இருக்கும். அதே போல மூத்த IAS அதிகாரி உதயச்சந்திரன் சில நிபந்தனைகளை வலுக்கட்டாயமாக ஏற்க அழுத்தம் தந்தார். இது குறித்து குழுவின் தலைவரிடம் பல முறை முறையிட்டும் அதை அவர் புறக்கணித்தார். இந்த விவகாரம் குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு முதல்வரிடமும் கடிதம் சமர்ப்பித்தேன். எனது கடிதத்துக்கு எந்த பதிலும் இதுவரை கிடைக்கப் பெறவில்லை. எனவே இதற்கு மேலும் குழுவில் நீடிப்பது நல்லதல்ல என்பதை உணர்ந்து நான் விலகுகிறேன். எனினும் சிறந்த மாநில கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கான எனது போராட்டம் தொடரும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இது அப்போ மிகப்பெரிய சர்ச்சையானது. ஆனா ஜவஹர் நேசன் வச்ச குற்றச்சாட்டுகளை மறுத்தாரு அந்த குழுவின் தலைவரான முருகேசன். அதே நேரத்துல புதிய கல்விக் கொள்கையை நேரடியா ஏத்துக்கிட்டா இதே போல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட திமுக அரசு புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற கூறுகளை தனித்தனியா செயல்படுத்த ஆரம்பிச்சது. அதன் ஒரு பகுதி தான் இல்லம் தேடி கல்வி. இந்நிலையில தான் கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழக பள்ளி கல்வித்துறையின் செயலாளரான சிவதாஸ் மீனா மத்திய கல்வி அமைச்சகத்துக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. அதுல PM Sri பள்ளியை தமிழ்நாட்டுல கட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட நாங்க மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கோம் அப்படிங்கறத குறிக்கும் வகையில I would like to inform you that the state of Tamil Nadu is very keen to sign the MOU for establishing the PM Shri schools in the state அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இது தொடர்பா மாநில அளவுல ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கோம். அவங்களோட பரிந்துரையின் பேர்ல PM Sri பள்ளிகள் கட்டுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திட நாங்க தயாரா இருக்கோம். அடுத்த கல்வியாண்டு தொடங்குறதுக்கு முன்னாடியே நாங்க கையெழுத்திடுவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா PM Sri பள்ளியை கட்ட நாங்க தயாரா இருக்கோம் அப்படிங்கறதான். இந்த PM Sri பள்ளி அப்படிங்கிறது புதிய கல்விக் கொள்கையின் ஒரு பகுதி தான். இப்படி PM Sri பள்ளிகள் கட்ட ஒப்புதல் அளிச்சிட்டாலே புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம், அதாவது இந்த கடிதம் அனுப்பி 6 மாதம் கழிச்சு மாநில கல்விக் கொள்கையை தயாரிக்க அமைக்கப்பட்ட குழு தங்களோட அறிக்கையை முதல்வர்கிட்ட சமர்ப்பிச்சாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும், 3வது 5வது 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வெல்லாம் தேவையில்லை, நீட் தேர்வை ஏத்துக்க முடியாது அப்படின்னு பரிந்துரைச்சாங்க. இப்படி இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 8 மாதங்கள் ஆகியும் அதோட நிலைமை என்ன அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அதுல சொல்லப்பட்டதை மாநில அரசு ஏற்குது அப்படின்னா அதை சட்டமன்றத்துல கொண்டு போய் முறையா அனுமதி வாங்கி அதை சட்டமா அமல்படுத்தலாம். ஆனா இது எதையுமே பண்ணாம அதை அப்படியே கிடப்புல போட்டிருக்கு தமிழக அரசு.
இந்நிலையில தான் ஒன்றிய அமைச்சரான தர்மேந்திர பிரதான், ஏற்கனவே நீங்க PM Sri பள்ளி கட்டுறதுக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தீங்களே, அதற்கான அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, இதெல்லாம் நீங்க முன்னெடுத்தாதான் உங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய 4000 கோடி ரூபாய் நிதியை எங்களால ஒதுக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. இதன் ஒரு தொடர்ச்சியா சில தினங்களுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் பேசின தர்மேந்திர பிரதான், திமுகவினர் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகம் இல்லாதவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்களின் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள், மாணவர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களிடம் அவர்கள் நேர்மையாக இல்லை அப்படின்னு பொங்குனாரு. இப்படி அவர் பேசினதை நீங்களே பாருங்க.
The kind of discussion we had with Tamil Nadu government previous months, if they will, it's not that they are now, they have changed their stand. At one point of time, Tamil Nadu government has ready to sign an MOU with government of India for accepting PM Shri. Few of my members, few of my MP colleagues came to see me. They came to the honorable member who raised the question. She also came to see me with Honorable Education Minister of Tamil Nadu. They agreed. They agreed. They went back. They have a U-turn. It is their problem. Let them come. And Government of India is open on this issue. Many more speakers are many more non-BJP states, especially Congress, Karnataka. Let me give the example. Karnataka is accepting the NEP. They are not committed to Tamil Nadu students. They are ruining the future of Tamil Nadu students. Their only job is to raise language passion. They are doing politics. They are doing mischief. This is unfortunate in the federal state. They can't put allegation against government of India. They are misleading nation. They are doing injustice. They are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are
ஆனா டிஎம்கே ஐடி விங்கும் திமுகவினர் அநாகரிகமானவர்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொன்னதை திரிச்சு தமிழர்களை அநாகரிகமானவர்னு சொல்லிட்டாரு, தமிழர்களை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு போலி பரப்புரை செஞ்சாங்க. இதனால தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் தர்மேந்திர பிரதானோட உருவ பொம்மையை எரிச்சாங்க. அதை கூட ஒழுங்கா எரிக்க தெரியாம பக்கத்துல இருந்த ஒருத்தனை கொளுத்தி விட்டாங்க. இப்படி திமுகவின் ஊப்பிக்கள் இந்த பக்கம் வெறித்தனமா போராடிட்டு இருக்கும் போது நாடாளுமன்றத்தை விட்டு வெளியில வந்தோடனே திமுகவின் எம்பிக்களும் தர்மேந்திர பிரதானும் சந்திச்சு சிரிச்சு பேசிக்கிட்டாங்க.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த நிகழ்வு. அதே நேரத்துல திமுகவினர் இந்த விடயத்தை திசை திருப்பினதால ஒன்றிய அமைச்சரான Dharmendra Pradhan, நான் சொன்னது யார் மனதையும் புண்படுத்தி இருந்துச்சு அப்படின்னா நான் 100 முறை கூட மன்னிப்பு கேட்கிறேன், ஆனா நான் சொன்னது பொய் கிடையாது, நீங்க தான் PM Sri பள்ளி கட்ட ஒத்துக்கிறோம் அப்படின்னு கடிதம் அனுப்புனீங்க அப்படின்னு ஏற்கனவே நாம பார்த்த அந்த கடிதத்தை வெளியிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த விடயம் தொடர்பா MP கனிமொழியும் தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷும் என்னை சந்திச்சு பேசினாங்க அப்படிங்கிற உண்மையும் வெளியே போட்டு உடைச்சாரு Dharmendra Pradhan. ஆனா இப்படி சந்திச்சு பேசினதை மறுக்கவே இல்லை கனிமொழி எம்பியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும். அதாவது இந்த பக்கம் தமிழ்நாட்டுல நாங்க புதிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம் அப்படின்னு கம்பு சுத்திக்கிட்டு அந்த பக்கம் ஒன்றிய அரசு கிட்ட போய் நாங்க PM Sri பள்ளி ஏத்துக்கிறோம் அப்படின்னு கடிதம் அனுப்புனதோட மட்டும் இல்லாம தர்மேந்திர பிரதான போய் நேர்ல சந்திச்சு பேசியிருக்காங்க திமுகவினர். இப்படி தங்களோட இரட்டை வேடம் அம்பலமானதால அன்பில் மகேஷ், நீங்க காட்டுற அந்த கடிதத்துல நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே, எங்களோட நிலைப்பாட்டுல மாற்றம் இல்ல, குழு அமைக்கப்படும் என்றும் அதன்படி முடிவெடுக்கப்படும் என்றுதான் கடிதத்தில் தெளிவாக கூறியிருந்தோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த கடிதத்துல very keen to sign MOU அப்படின்னு இருந்தது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அதை ஒழுங்கா படிச்சு பார்த்தாலே தெரியும். உண்மையிலே புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணுதான். Dharmendra Pradhan இப்படி பேசுறது ஆணவத்தின் உச்சம். மத்திய அரசுக்குன்னு ஏது வருவாய்? நாம கட்டுற வரி தான் அவங்களோட வருவாய். ஆனா நாம கட்டுற வரியை வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கே அதை திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றதெல்லாம் பச்சை அயோக்கியத்தனம், ஆணவத்தின் உச்சம். ஆனா இதை எதிர்த்து உங்களால என்ன பண்ண முடியும்? ஏன் அப்படின்னா இந்த புதிய கல்விக் கொள்கை விஷயத்துல ஆரம்பத்துல இருந்தே நீங்க இரட்டை நிலைப்பாடு எடுத்ததுதான் இவ்வளவு பிரச்சனைக்குமே காரணம். மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதா சொல்லுது திமுக. ஆனா திமுகவினர் நடத்துற பள்ளிக்கூடங்கள்லயே மும்மொழி கொள்கையை தான் அமல்ல இருக்கு. கிட்டத்தட்ட 45 பள்ளிக்கூடங்களை நடத்துறாங்க திமுகவினர். இதுதான் அந்த பள்ளிக்கூடங்களோட பட்டியல். இதுல முதல்வர் மு.க. ஸ்டாலினோட மகளான செந்தாமரை நடத்துற சன்சைன் பள்ளிக்கூடமும் அடக்கம். இப்படி இந்த பட்டியலில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூடங்கள்லயுமே இந்தி சொல்லி கொடுக்கறாங்க. சொல்ல போனா தமிழ்நாட்டுல இந்தி கத்துக் கொடுக்கிற பள்ளிக்கூடங்கள்ல 45% பள்ளிக்கூடங்கள் திமுக காரங்க நடத்துறதா. இப்படி இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புன்னு பேசிட்டு நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களை மட்டும் இந்தி சொல்லி கொடுக்கறீங்களே அப்படின்னு கேட்டா தொழில் வேற அரசியல் வேற. இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே CBSE பள்ளிக்கூடங்கள், அதனால தான் மத்திய அரசின் பாடத்திட்டத்தை ஏற்று இந்தி சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படின்னு உருட்டுவாங்க. இதே பதில தான் ஸ்டாலினும் சொன்னாரு. இப்போ நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்களை யாரு CBSE பள்ளிக்கூடம் நடத்த சொன்னது? மாணவர்கள் மேல உங்களுக்கு உண்மையிலே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா ஏன் நீங்க ஸ்டேட் போர்ட்லயே Tamil வழியிலேயே பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாது? நடத்த மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அப்படி நடத்தினா காசு சம்பாதிக்க முடியாது. அதனால தான் நீங்களே CBSE பள்ளிக்கூடத்தை நடத்துறீங்க. ஆனா இந்த பக்கம் இந்திய எதிர்ப்பதா நடிக்கிறீங்க. இப்படி ஒன்றிய அரசை எதிர்த்து பேச திமுகவினருக்கு எந்தவித தகுதியோ அருகதையோ கிடையாது. அதனால தான் திமுகவினரால புதிய கல்விக் கொள்கையை வலுவா எதிர்க்க முடியல.
இந்த பிரச்சனையை பத்தி seeman பேசும்போது,
திமுக இந்த கட்சிகள் வந்து புதிய கல்விக் கொள்கை எதிர்க்குதுங்கிறது ஒரு நாடகம். இல்லந்தேடி கல்வி எந்த கொள்கை திட்டத்தில் இருந்தது? இந்த புதிய கல்விக் கொள்கையில தான் இருந்தது. ஐயா ஜவஹர் நேசன் அந்த கல்வி திட்ட வகுப்பு குழுவில் இருந்தவர் எதுக்கு வெளியில ஏறினாரு? இது புதிய கல்விக் கொள்கையை அப்படியே பின்பற்றுது, வேற பேர்ல, அதனால அதுல போய் நம்ம இருந்து வேலை பயன் இல்லைன்னா வெளியேறினாரு. அவர் கொடுத்த பேட்டியே இருக்கு. அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இந்த தேர்தல் வர நேரத்துல ஏதோ திடீர்னு Tamil வாழ்க Tamil ஒளிஞ்சிரும், இதெல்லாம் இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல Tamil பாடமொழியா இருக்கா? இந்தி இருக்கா? Tamil இருக்கா? தன் மாநில பிள்ளைகளை படிக்க வைக்கிற உரிமை கூட ஒரு மாநிலத்துக்கு இல்லைன்னா நீங்க சொல்றதான் கேட்கணும்னா அவர் சட்டாம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு அவர் சொல்றதையெல்லாம் கேட்கணும். நீ என்ன வெள்ளைக்காரங்காலத்துல நாங்க வரிகொடா இயக்கம் உருவாக்கி போராட முடியுமா? இந்த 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 ஆட்சி காலத்துல இருக்க முடியாத? தர முடியாதுன்னா என்ன பண்ணிடுவே நீ? என்ன செஞ்சிருவே நீ? ஆட்சியை கிளப்பியா? மறுபடியும் தேர்தல் வரும்ல, மக்களுக்காக நின்று தேர்தலை சந்திக்க முடியாதா? ஏன் காசை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? மத்திய அரசுக்குன்னு நிதி ஏது? யாருன்னு யார் சொல்லுவா? தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா? இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் சொல்லுவாங்களா? மத்திய அரசுக்குன்னு இந்தந்த துறையிலிருந்து எங்களுக்கு வருவாய் வருது அப்படி ஏதாவது இருக்கா? மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசு நிதி. அப்ப ஏன் காசை எடுத்து குடிச்சுக்கிட்டு ஒரு பேரிடர் அந்தவும் தர மாட்டேங்கிற, வாத்தியாருக்கு சம்பளம் ஒன்றும் குடிக்கும், மாணவர்கள் நலன் எதுக்கும் தரதில்லை, இதை செஞ்சாதான் இதை தருவேன் அப்படின்னா இது மாதிரி கொடிய போக்கு, இது லஞ்சம் தானே.
உண்மையிலே திமுக அரசுக்கு Tamil மேல பற்று இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல Tamil படிக்காம கல்லூரி முடிச்சு வேலைக்கும் போக முடியும் அப்படிங்கிற நிலைமையை மாத்த நடவடிக்கைகள் எடுக்கணும். தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு, தனியார், சிபிஎஸ்இ, கேந்திரிய வித்யாலயா போன்ற எல்லா பள்ளிக்கூடங்கள்லயும் Tamil மொழியை கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் போட்டு அதை நிறைவேற்றணும். அதெல்லாம் முடியாது, நாங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏத்திருக்கோம், அதனால தமிழ்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு மின்சாரமும் தண்ணியும் கொடுக்காம அதை துண்டிக்கணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற 49 கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல Tamil சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியர் கூட கிடையாது அப்படிங்கறதான் அதிர்ச்சி அளிக்கும் உண்மை. பள்ளிக்கூடம் இருக்கிறதோ தமிழ்நாட்டுல, ஆனா Tamil சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களாம். இன்னும் நடைமுறைக்கே வராத தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டின நீங்க மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தோ இல்ல மாநில கல்விக் கொள்கையை சட்டப்படி அமல்படுத்தவோ அனைத்து கட்சி கூட்டம் நடத்த வேண்டியதானே? அதையெல்லாம் பண்ணாம விட்டுட்டு சும்மா இந்திய எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படின்னு நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க. இப்படியே நாடகம் நடத்தி நடத்தியே 4 வருடத்தை ஓட்டிட்டீங்க. இப்படியே இன்னும் ஒரு வருடம் ஓட்டிட்டா அடுத்து ஆட்சிக்கு வர போறவங்க இதை பத்தி கவலைப்பட்டுக்க போறாங்க. நாம தான் இனிமே ஆட்சிக்கே வரமாட்டோமே அப்படிங்கிறது ஒவ்வொரு திமுகவினருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் இப்படி நாடகம் நடத்திட்டு வர்றாங்க. நன்றி, வணக்கம்.